Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம verappur படுகளம் கோவிலில் இருக்கிறோங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம verappur படுகளத்தோட பாரம்பரியமான கொங்கு வள்ளி பாட்டு, kummiadi பாட்டு. அதை பார்க்குறதுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கிறோம்.
எங்களது ஊரா இங்கே ஆடுது வள்ளி கும்மி தானே சொல்லி தந்த வதியாரு ராமசாமி வதியாரு நானே அடிதானே.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒம்பது மணி ஆகுதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம், செம்ம கூட்டமாக இருக்குது. இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு நாடகம் நடந்துகிட்டு இருக்குது எல்லா இடத்துலையும் பக்கத்து பக்கத்தில். ஆனால் அங்கே அந்த kummiadi பாட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு. எல்லாம் உட்காந்து அந்த சைடு பார்த்துட்டு இருக்காங்க, அந்த ஃபுல்லாக நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நானே kummiadi பாட்டை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்க்குறேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. இதில் அந்த பாட்டோட லைன்லாம் கேட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா ஃபுல் தமிழ் தான், பயங்கரமாக இருக்குது கேட்குறதுக்கு. நல்லா கவிதை மாதிரியே இருக்குது பாட்டு. டான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்பு வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆடிட்டு இருக்கிறாங்க, ஒரே மாதிரி ஆடாமல். நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இங்கே லெஃப்ட் சைடில் அந்த ரெண்டு அக்காவை பாருங்கள், எல்லாம் ஒத்தச்செல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க dance ஆடிக்கிட்டு. செம்ம காமெடியாகவும் இருக்குது.
ராமவானம் போல காமன்காலை மீது கண்ணை
நாடகத்தை விட பார்த்தீங்கன்னா நம்ம kummiadi பாட்டுக்கு தான் அவ்வளோ க்ரௌடு. ஃபேன்ஸு ஃபுல்லாக அங்கே தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்குது. ஏன்னா dance உ பார்க்குறதுக்குன்னே நிறைய பேர் வந்துருக்கிறாங்க. நாடகம் வந்து ரெகுலராக பார்க்குறது தானே, ஆனால் kummiadi பாட்டு வந்துட்டு இது மாதிரி எப்பாவது ஒரு டைம் தான் வரும். அதுக்காக தான் நிறைய பேர் இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
மங்கைய என்னை சேரு.
உடம்பில் தேம்பல் படர்ந்திருக்க.
அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போ லேடிஸ் dance வந்து முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து வந்து ஜென்ட்ஸ் வந்து ஆடுவாங்க. இவங்களே மாற்றி மாற்றி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும்ல, அதனால் பார்ப்போம் யார் நல்லா ஆடுறாங்கன்னு.
உனக்கு
நான் வெறும் dance மட்டும் தான் இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் அந்த டான்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பாட்டுலேயே பாருங்கள், அந்த கதையாகவே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அது நின்று தெளிவாக கேட்கவும் தான் தெரியுது. அவங்க கதை தான் அப்படியே பாட்டு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. கேட்குறதுக்கு நல்லா இருக்குது அது டான்ஸோட பார்க்குறதுக்கு.
வங்கய்யா வங்கய்யா எட்டு தோரை சாமி வந்த சாமசாரம் சொல்லிடுங்க.
ஐயா வங்கையா வங்கையா எட்டு தோறு சாமி வந்த சாமசாரம் சொல்லிடுங்க.
ஐயா வட்டினால் அவனுக்கு திருட்டுங்கள் எனங்கள் செய்வதற்கு.
செய்ய வத்திரோ தெய்வங்கள் பாப்பாயி அம்மனுக்கு திருட்டு கல்யாணங்கள் செய்வதற்கு.
செய்ய திருட்டு கல்யாணங்கள் செய்வதற்கு நாங்க செலவுக்கு பணம் கேட்க வந்தோம் ஐயா.
செய்ய திருட்டு கல்யாணங்கள் செய்வதற்கு நாங்க செலவுக்கு பணம் கேட்க வந்தோம் ஐயா.
செய்ய வந்து வெகு நேரம் ஆச்சு ஐயா, எங்க சீக்கிரமாகவே அனுப்பி விடு.
செய்ய வந்து
இங்கே பார்த்தீங்களா, இது கரெக்டாக கோவிலுக்கு முன்னாடி முன்வாசலில் தான் நடக்குது. எப்போவுமே நீங்கள் patukalam வந்தீங்கன்னா டேரெக்டாக அந்த கோயில் முன்னாடியே பார்த்துக்கலாம். கோயில் முன்னாடியே இந்த வாசலில் அங்கே வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் பாருங்கள், சின்ன பையன்லாம் ஒருத்தன் ஆடிட்டு இருக்கிறான் பாருங்கள். லேடிஸ் ஆடும்போது பார்த்தீங்கன்னா அதுலேயும் சின்ன பிள்ளைங்களாம் ஆடிட்டு இருந்துச்சுங்க. பரவாயில்ல, அவங்களுக்கும் ஸ்டெப்லாம் நல்லா தெரியுது, நல்லா கற்றுக்கிட்டாங்க போல்.
செய்ய தூரண தூரத்தில் உறங்கி ஐயாதே தோழி வார்த்தையோ கொள்ளாதையா.
ஐயா கொண்டு தாரமையா மருந்து தாரா நாங்க கூடவே நாளல நாங்கள் வாரோம்.
செய்ய பொண்ணு தாரமையா மருந்து தாரோ நாங்க கூடவே நாங்களே நாடு வாரோம்.
ஐயா அந்த யாழரது அவட்டாங்குவது ஆகாதே காலமே போயிடுறோம்.
செய்ய அந்த யோகது அவட்டாகுவது ஆகாதே காலமே போகுதையா.
ஐயா பூனை கோரிக்கையும் போகுதையா, நல்ல போல ஜாயனங்கள் ஆகுதையா.
செய்ய பூனை கோரிக்கையோ
பாட்டு ஆரம்பிக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ பாட்டு முடியும்போது பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஆடிட்டு இருக்கிறாங்கன்னு.
நிறைந்ததென்ன?
செய்ய வானவர் சேனை வளர்ந்ததென்ன வாரிலே போலே நின்றதென்ன.
இப்படித்தான் தம்பி இழுப்போரக்க இருபது கண்கள் ஒரு பாரக்க.
செய்ய இப்படி தான் தம்பி எடுப்போருக்க இருபது கண்கள் ஒரு பாரக்க.
கற்பனையாகி ஓடிர்களாம் தம்பி உதைத்தார்களாம்.
காலாலே எட்டி செய்ய கற்பனையாக்கி போனீர்களாம் காலாலே எட்டி
பாட்டு ஆரம்பித்ததுலேருந்து இருந்த கூட்டம் பாருங்கள் இன்னும் கொஞ்சம் கூட குறையல, இன்னும் அதிகமாகிட்டு தான் இருக்கிறாங்க. மற்ற சைடு இருக்கிறத விட இங்கே தான் அதிக கூட்டம் இருக்குது பாருங்கள். இந்த கோயிலில் இருக்க சீரியல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சுற்றி வளைச்சி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லேடிஸ் தனியாக ஆடினாங்க, அதுக்கப்புறம் ஜென்ட்ஸ் தனியாக ஆடினாங்க. இப்போ இது வந்து ஃபைனல் பாட்டு, அதனால் வந்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து ஆடுறாங்க பாருங்கள். ஆரம்பிக்கும்போது நல்லா ஸ்லோவாக ஆரம்பிக்கிறாங்க, முடியும் போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும், ஸ்பீடாக நல்லா ஆடுவாங்க.
இங்கே கும்மி பாட்டு ஆடிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சலங்கை கட்டி ஆடிட்டு இருக்கிறாங்க. நான் முன்னாடி வந்துட்டு சவுண்டு வந்து அந்த மியூசிக்கில் தான் தனியாக வரும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அப்புறம் தான் பார்த்தேன் எல்லாத்துக்காலையும் பார்த்தீங்கன்னா சலங்கை கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். அதில் வர சலங்கை சத்தம் தான் அது.
தைதை தெரசைய ஊதிர தங்கமே தங்கம் அந்த தென்னலங்கங் கைலாசமா தங்கமே தங்கம். தைதை பாசி வடந்த மாலை தங்கமே தங்கம் அந்த வங்குடை ரோடு மாலை தங்கமே தங்கம். தைதை ஊசி வடந்த மாலை தங்கமே தங்கம் அந்த ருத்திராஜங்காக்கி மாலை தங்கமே தங்கம். தைதை மலையா மலையழக தங்கமே தங்கம் அந்த மலையை சுத்தி தோப்பாழக தங்கமே தங்கம். தைதை காவடியில் வருகுதைய தங்கமே தங்கம் நீயோ கண்டிருந்து வறுமைய தங்கமே தங்கம்.
அந்த சைடு அங்கே மேலே பார்த்தீங்களா ட்ரோன்லாம் போயிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம கும்மி ஆட்டத்தை வந்துட்டு ட்ரோன்லாம் வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு ட்ரோன் வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் கேமராலாம் வச்சு நிறைய பேர் பெரிய கேமராலாம் வச்சு வீடியோ கேமராவில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே கும்மி ஆட்டத்தில் வந்துட்டு இவ்வளோ சவுண்டு இருந்துமே ஸ்பீக்கர்லாம் வச்சு சவுண்டு இருந்துமே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு நாடகம் நடக்கிற சவுண்டு இன்னும் அதிகமாக தான் கேட்குது. ஏன்னா பக்கத்தில் நிறைய இடத்துல நாடகம் நடக்குதுல்ல, அதனால் அந்த சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓவராக கேட்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறைச்சலாக இருக்குது. மற்றபடி இல்லாட்டி நீட்டாக இருக்கும்.
தைதை தேனால காவடிய தங்கமே தங்கம் அந்த தென்பழனி நாதனுக்கு தங்கமே தங்கம். தைதை பத்து லட்சம் காவடிய தங்கமே தங்கம் உனக்கு பாங்குடனே வருகுதைய தங்கமே தங்கம். தைதை ஆறு லட்சம் காவடிய தங்கமே தங்கம் உனக்கு அனுதினமும் வருகுதைய தங்கமே தங்கம்.
கந்தனுக்கு அரகர தங்கம் தங்கம், அந்த முருகனுக்கு அரகர தங்கம் தங்கம்.
போன டைம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு மலையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த சைடு மலையை இப்போ ஃபுல்லாக எல்லாமே குடஞ்சிட்டாங்க. அங்கே மேலே ஆளுங்கெல்லாம் நடந்து போகிறது தெரியுது பார்த்தீங்களா? அந்த சைடு அங்கெல்லாம் இன்னும் நிறைய பேர் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா திருவிழாவுக்கு கோயிலை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் பாதி மலையை அங்கிட்டு வந்துட்டு ஃபுல்லாக எல்லாம் எடுத்துட்டாங்க.
அரகர தங்கமே தங்கம், அந்த கந்தனுக்கு அரகர தங்கமே தங்கம். அரகர என்று சொல்லி தங்கமே தங்கம், தங்க ஆயிரம் பேர்.
இது வந்து லாஸ்ட்டு பாட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா பேர்த்துக்கு சாமி வந்துடும் இப்போ லாஸ்ட்டு பாட்டுக்கு. அதான் பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே ஒரு அண்ணனுக்கு சாமி வந்துருச்சு பாருங்கள், ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா பாருங்கள் மயக்கம் போடுற மாதிரியே வந்து உட்காராங்க பாருங்கள் கீழே. அந்த சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு dance ஆடவும் அவங்களுக்கு அது செட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ரொம்ப அசந்துட்டாங்க. அதனால தான் மயக்கம் வர மாதிரி வந்து உட்காந்துட்டாங்க. தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
செண்டு மணி பூவெடுத்து தங்கமே தங்கம், உனக்கு செண்டு செண்ட மாலை கட்டி தங்கமே தங்கம். அடுக்கரளி பூவெடுத்து தங்கமே தங்கம், உனக்கு அடுக்கடுக்க மாலை கட்டி தங்கமே தங்கம்.
அந்த அம்மா மயக்கமே போட்டிருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் ஆடிருந்தா பாருங்கள், தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. சாமி வந்து அவங்க மேலே வந்து விழுகிற மாதிரி வரும் பாருங்கள். இன்னொருத்தங்க வேறு பூசாரி துண்ணூறு போட வர்றாங்க. அந்த அம்மா எந்திரிச்சு அங்கிட்டு போகிறாங்க அந்த சைடு உட்கார்றதுக்கு. பாருங்கள் அங்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டாங்க. அங்கே இன்னொரு அக்காவுக்கு சாமி வந்துடுச்சு. இந்த அம்மா பாருங்கள் எந்திரிச்சே ஓடிட்டாங்க லாஸ்ட்டில். அங்கே இன்னொரு அக்காவுக்கு சாமி வந்து ரொம்ப ஆடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். மூணு பேர் பிடிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் சாமி வந்துருச்சு. இன்னும் அந்த சைடு நிறைய பேர்த்துக்கு சாமி வந்துருச்சு. எல்லாம் அந்த சைடு இருக்கிறாங்க. நம்ம அங்கிட்டு பார்க்க முடியலை, நம்ம அந்த சைடு நிற்கிறதுனால.
பாடி வரும் பாலருக்கு தங்கமே தங்க, நீயோ பக்க துணை நீ இருப்பாய் தங்கமே தங்கா. உன்னை பணிந்தவர்க்கு தங்கமே தங்கம், நீயோ உட்ட துணை நீ இருப்பாய் தங்கமே தங்கா. தன்னனே நானனே நானே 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 நானே.
அவ்வளோதான், இதுதான் லாஸ்ட்டு பாட்டு. இதோட இந்த வள்ளி கும்மி பாட்டு முடிஞ்சிச்சு. அடுத்து இனிமேல் verappur thiruvila தான். வாங்க அடுத்தது verappur thiruvila எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.